Happy morning. So Nifty, Bank Nifty மற்ற மார்க்கெட்ஸை பார்ப்போம். நான் ட்ரேடர் வினோத். ஸோ நிஃப்டி வந்து 21,418ல க்ளோஸ் ஆயிருக்கு. அதாவது 21,418ல க்ளோஸ் ஆயிருக்கு, which is like 40 points minus. நேற்று ஒரு ஃப்ளாட் க்ளோசிங். அதுக்கப்புறமா வந்து பேங்க் நிஃப்டி வந்து ஒரு 275 பாயிண்ட்ஸ் வந்து நெகட்டிவ். நேற்று வந்து மார்க்கெட் ரொம்ப நாள் கழிச்சு கொஞ்சம் நெகட்டிவ்ல க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்ஜிஎக்ஸ் நிஃப்டி இப்போதைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 66 பாயிண்ட்ஸ் வந்து நெகட்டிவ்ல இருக்கு, மணி 6. ஓகே, ஸோ மீன்வைல் ஸோ நிஃப்டியோட அனாலிசிஸை முதல்ல பார்த்துருவோம். ஸோ யூஸ்வலாக நிஃப்டி வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டெய்லி சார்ட்ல பார்ப்போம். ஸோ டெய்லி சார்ட்ல பார்க்கும்போது நிஃப்டியோட க்ளோசிங் எப்படி இருந்தது அப்படின்னா, ப்ரீவியஸ் ஹையை தாண்ட முடியாம, அதாவது இன்னைக்கு ஃப்ரைடேவோட ஹையை தாண்ட முடியாம, that is 21,492, அந்த ஹையை தாண்ட முடியாம இப்போதைக்கு வந்து அதே ரேஞ்சில் தான் இருக்கு. ஓகே, ஸோ நிஃப்டி வந்து அதே ரேஞ்சில் இருக்கு அப்படின்ற பட்சத்தில் போன வாரம் எல்லாமே வந்து ரொம்ப it was very good run up, ஒரு கேப் அப் ரன் அப் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் கேப் அப் ஆகி கேப் அப் ஆகி கட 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 கடன்னு மேலே போக ஆரம்பிச்சது. ஸோ இப்போதைக்கு நேச்சுரல் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைக் இந்த லெவலில் இருக்கு, 21,683 கிட்ட இருக்கு. பட் அந்த லெவலுக்கு போகுமா அப்படின்னு கேட்டால் பார்த்துடலாம். ஆஸ் ஆஃப் நோ இப்போதைக்கு போகிற மாதிரி தான் இருக்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இப்போ இந்த லோ உடஞ்சா மட்டும்தான், அதாவது ஃப்ரைடேவோட ஸ்விங், ஃப்ரைடேக்குன்னு ஒரு ஹை அண்ட் லோ இருக்கு, அந்த லோ உடஞ்சது அப்படின்னா தென் நெகட்டிவ்னஸ் இருக்கு, இல்லைன்னா கிடையாது, ஸ்டில் புல்லிஷ்னஸ் தான் வந்து மார்க்கெட்ல இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். So Friday low is very very important. Meanwhile நம்ம நிறைய டேட்ஸ் பற்றிலாம் நம்ம பேசினோம். நேற்று மார்க்கெட்ல 5 மினிட் சார்ட்ல அனாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. நம்மளோட இன்டர்மீடியட் நேச்சுரல் நம்பரான 21,400 அரௌண்ட் 21,490 அந்த ரேஞ்ச் கிட்ட மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணி ரொம்ப டைட் ரேஞ்சில் நேற்று இருந்திருக்கு. நேற்று பெருசாக ட்ராவலே பண்ணலை. ஓகே, மற்றபடி நேச்சுரல் நம்பர் படி நிஃப்டி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கா, இன்டர்மீடியட் நேச்சுரல் நம்பர் படி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, கரெக்டாக ட்ராவல் பண்ணிட்டு தான் இருக்கு. Fine. So Friday low is very important. அதை எப்படி சஸ்டைன் பண்ணுது, இல்லை சஸ்டைன் பண்ணாமல் திருப்பியும் வந்து ஒரு புலிஷ்னஸ் கொடுக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். பட் சம்வேர் the other நம்மளோட லோ இருக்கு இல்லையா, ஸோ ரீசன், அதாவது இந்த கரெக்ட் இந்த லோ நான் சொல்றது இந்த லோ, இந்த லோல இருந்து 6 டைம்ஸ் வந்து, ஐ மீன் 6 முறை வந்து அதோட ஸ்விங்ஸ் முடிஞ்சிருக்கா அப்படின்றத பார்த்துருவோம். So 1 2 3 4 5. Okay, so fifth run up தான் போயிட்டு இருக்கு. If I am not wrong, market has to go till this, which is 22277 அது வரைக்கும் நிஃப்டி வந்து போகணும் அப்படிங்கிறது என்னோட எக்ஸ்பெக்டேஷன். பட் அது கொஞ்சம் ஓவராக இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, அதுதான் expected. Okay fine. So bank நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் சேம் சிமிலர் மூமெண்ட்ஸ் தான், மற்றபடி அதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. மீன்வைல் நம்மளோட கோல்டு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2028ல இருக்கு. ஸோ 2028ல இருக்கிற கோல்டு வந்து எந்த பக்கம் போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த பக்கமும் போகல. It is very flat. கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்குது. அதாவது 2048 தாண்ட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. மேபி இன்னும் 2-3 நாள் அதை வந்து தாண்டி நம்மளை எல்லாரையும் வாங்க வச்சு திருப்பி கீழே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கோல்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட கொஞ்சம் கீழே இறங்கி 1958 வரைக்கும் வந்து from there if it moves up ஒரு நல்ல ரன்னப் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். But on the other hand இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு இந்த லோ, அதாவது இந்த 2135 போயிட்டு திருப்பி இந்த இடத்துக்கு வந்திருக்கு. இந்த லோ வந்து ஒரு ஸ்ட்ராங் லோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஓகே, ஸோ இந்த லோ, இந்த ரெண்டு லோவுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு எனக்கு தோணுது. பார்ப்போம். ஃபைன். க்ரூடை பொறுத்த வரைக்கும் என்னன்னா 6076 க்ரூடு வந்து டிராஸ்டிக்காக மேலேருந்து கீழே நிறையவே இறங்கிருச்சு. பட் அரௌண்ட் this level நம்ம வந்து நிறைய டைம் பேசினோம். இந்த லெவலில் நிறைய ட்ரேட்ஸ் இருக்கு, ஆப்ஷன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இந்த ரேஞ்சில் ட்ரேட்ஸ் இருக்குங்கிறதுனால பாசிபிளி இந்த இடத்துல ஒரு பையிங் இருக்கும்னு நம்ம யோசிச்சோம். அதே மாதிரி பையிங் வந்து இந்த இடத்துல இருந்து ஸ்லோவாக ஒரு புல்லிஷ்னஸ் காட்டுறது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த லெவல்ல இருந்து மேபி நியூ ட்ரெண்ட் வந்து க்ரூட்ல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி நம்மளோட சில்வரை பொறுத்த வரைக்கும் அபவ் 23 point, above 23க்கு மேலே இருக்கு. So 23 and 25 is resistance. அது நம்ம ஆல்ரெடி நம்ம ட்ராக் பண்ணிட்டு இருக்க ஒன்று தான். யூஎஸ் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருக்கு. அண்ட் யூரோப்பியன் மார்க்கெட்ஸ் பொறுத்த வரைக்கும் அதுவுமே கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருக்கு. ஏஷியன் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்லைட் நெகட்டிவ்ல இருக்கு. ஓகே, அண்ட் யூஎஸ்டி ஐஎன்ஆரை பொறுத்த வரைக்கும் still it is maintaining at 83. And Indian government bond yield இன்னுமே இறங்கியிருக்கு. நம்ம 7.4ல பார்த்தோம், 3ல பார்த்தோம், இப்போ 2ல பார்த்தோம், இப்போ 7.1ல பார்க்குறோம். Okay, so Indian government bond yield இறங்க இறங்க equity market will be very positive. Fine. இப்போ நம்மளோட அந்த செக்டார்ஸ் போயிடலாம். நேற்று செக்டார்ஸ்ல எது எதெல்லாம் கொஞ்சம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கு, எதனா பிரேக் அவுட் கொடுத்துருக்கா அப்படின்னு பார்க்கலாம். எதுவும் பெருசாக ஒன்றும் இல்லை, ஒரு மீடியா மட்டும்தான் ஏறிச்சு. மீடியாவை நம்ம பெருசாக ட்ராக் பண்ணுறது இல்லை. ஸோ செக்டார்ஸ் பக்கம் செக்டார்ஸ் அனாலிசிஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஐ மீன் அது ஸ்கிப் பண்ணிட்டு I think Anand சாரோட லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸுக்கு போயிடலாம். ஆனந்த் சாரோட லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸில் நேற்று பெருசாக எதனா இறங்குச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவும் இல்லை. பட் இருந்தாலும் இந்த எம்ஹெச்ஆர்ஐலோட சார்ட்டை ஒரு முறை பார்த்துடலாம். எம்ஹெச்ஆர்ஐஎல் சார்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃப்ளாட்.
So it has to come down வந்துடும். பட் அரௌண்ட் 375 இந்த லெவல்ஸில் வந்து it will take a bounce. 370, 371 லெவல்ஸில் it will take a பவுன்ஸ்னு தோணுது. பார்ப்போம். அடுத்தது என்ன? ICICI bank. ICICI பேங்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ரெஷ் ரன் அப் மேலே போயிடுச்சு. அரௌண்ட் நம்ம நேச்சுரல் நம்பர் 1041 இந்த ரேஞ்சில் திரும்பி இருக்கு. சரியா? ஸோ திருப்பி it may come down to this level which is 975. அந்த லெவல் வந்ததுன்னா we can again by. ஐடிசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா 451 வந்து 451 பக்கம் கீழே மேலே அப்படின்னு போயிட்டே இருக்கு. But we can keep adding the stock. Okay, JSW Steel. JSW ஸ்டீலை பொறுத்த வரைக்கும் அதுவுமே வந்து நேச்சுரல் நம்பர்ல ரியாக்ட் பண்ணிட்டு கீழே வந்திருக்கு. பார்ப்போம். அதே மாதிரி காட்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ். காட்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸும் ஓரளவுக்கு வந்து நம்ம நேச்சுரல் நம்பரை வந்து ரியாக்ட் பண்ணக்கூடியது தான். அரௌண்ட் 104140 அந்த லெவல்ஸில் it has என்ன சொல்றது ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருக்கு. But I am not confident that இங்கிருந்து இது மேலே போகும் அப்படிங்கிறது எனக்கு கான்ஃபிடன்ஸ் இல்லை. So probably what will happen is from here it has to come down. இந்த பழைய லோ உடையும்னு எனக்கு தோணுது. 976 லோ உடஞ்சி from there it has to come down to 850 levels வரைக்கும் வரணும்னு எக்ஸ்பெக்டட். பார்க்கலாம். அடுத்தது டெக் மஹேந்திரா. டெக் மஹேந்திரா பொறுத்த வரைக்கும் நியூ பிரேக் அவுட். பட் இருந்தாலும் நமக்கு மேலே ஒரு நேச்சுரல் நம்பர் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அந்த ரெசிஸ்டன்ஸை தான் இங்கே ஏற்கனவே அந்த ரெசிஸ்டன்ஸில் ரியாக்ட் பண்ணியிருக்கு. திருப்பி அதே ரெசிஸ்டன்ஸில் ரியாக்ஷன் நடந்திருக்கு. பார்ப்போம். ஸோ அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகணும். ஸோ இது நம்ம நிறைய டைம் நம்ம இதை வந்து ரீட் பண்ணியிருக்கோம். ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்றது அரௌண்ட் 125. ஐடிஎஃப்சி வந்து அரௌண்ட் 125 லெவல்ஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் 125க்கு மேலே சப்ஸ்டான்ஷியலாக நிற்கணும். அது நின்னதுக்கு அப்புறம் தான் வந்து we can think about that. Okay, மற்றபடி வேற என்ன? தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் 522ல இருக்கு. ஸோ தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் போன வாரத்துலலாம் கொஞ்சம் இறங்குச்சு. அந்த சார்ட்டை ஒரு முறை பார்த்துருவோம். ஸோ இதில் வந்து பாருங்க, எக்ஸாக்டாக வந்து அந்த நேச்சுரல் நம்பரான இது என்ன நம்பர்? எஸ், 495. 495ல இருந்து எக்ஸாக்டாக திரும்பி திருப்பி ஒரு ரியாக்ஷன் நேற்று கொடுத்துருக்கு. So you can play around with natural numbers. Okay, buy and sells வந்து நிறையவே பண்ண முடியும். If you are scalper, இல்லை என்ன சொல்றது, நீங்கள் வந்து ஒரு சின்ன ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ் மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னா சும்மா உட்காந்து நீங்கள் பாட்டு you can play around with that. Okay, so Muthoot Fins Manappuram இன்னுமே நல்லா இருக்கு. முத்தூட் ஃபின்கார்ப் இன்னுமே நல்லா இருக்கு. முத்தூட் ஃபின்கார்ப்போட சார்ட்டை பார்ப்போம். முத்தூட் ஃபின்கார்ப்போட சார்ட் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக கீப் மூவிங் அப். இல்லையே ரொம்ப ஏறிடுச்சே அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் அதோட பெரிய பிக்சரை பார்த்தீங்க அப்படின்னா முத்தூட் ஃபின்கார்ப் இன்னும் பெருசாக ஏறலை. Okay, Muthoot, not Muthoot Fincorp, it's Muthoot Finance. Okay, இன்னும் பெருசாக ஏறல. You can keep adding. அதே பேட்டர்ன் தான் வந்து மணப்புரம்லையும். மணப்புரம்னு வந்து கடகடன்னு மேலே போயிடுச்சே, 175 போயிடுச்சே அப்படிங்கிற கதைலாம் இல்லை.
இன்னுமே ஒரு பெரிய ரன்னப் அதில் வந்து இருக்கு அப்படின்னு தான் தோணுது. ஓகே, அதுக்கப்புறம் ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட். நம்ம எப்படி ஐடிஎஃப்சி பார்த்தோமோ அதே மாதிரி ஐடிஎஃப்சியும் பார்த்துருவோம். பெருசாக ஒன்றும் கிடையாது, but still it is sustaining above 85ங்கிறது it's a good news. But it has to go till 105 நான் எதிர்பார்க்குறேன், பார்ப்போம். ஸோ மற்றபடி எந்த ஸ்டாக்ஸ் ஏறி இருக்குன்றதை பார்க்கலாம். எஸ், ஜைடஸ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நேற்று மட்டும் ஒரு 5% ஏறிக்கு. Is it a break out அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், பழைய ஹையை பிரேக் ஆச்சு, பழைய ஹையை இந்த மாதிரி பிரேக் ஆகி நல்லா க்ளோஸ் ஆச்சு அப்படின்னால it's a clear break out அப்படின்னு தான் நம்ம எடுத்துப்போம். அண்ட் இது வந்து நேச்சுரல் நம்பரை ஓரளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுதான்னு கேட்டிங்கன்னா எஸ், ரெஸ்பெக்ட் பண்ணுது. ஓகே, அதுக்கு அடுத்தது எக்ஸைடு. எக்ஸைடுமே நேற்று வந்து ரொம்ப நாள் கழிச்சு அந்த என்ன சொல்றது 270, சாரி 297 பிரேக் பண்ணி அழகாக வந்து நேற்று க்ளோஸ் ஆயிடுச்சு. So Exide has to travel, இந்த லெவல் வரைக்கும் ட்ராவல் பண்ணும், which is 333 வரைக்கும் மேலே போகும். ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக you can enjoy the run up now. Okay, அடுத்தது வந்து பஜாஜ் ஆட்டோ. பஜாஜ் ஆட்டோ சொல்லவே வேண்டாம், ஏற்கனவே அது வந்து அது பாட்டுக்கு மேலே போயிட்டே தான் இருக்கு. ஃபார்மா பீஸ், அதுக்கு அடுத்தது யுனைடெட் ஸ்பிரிட்ஸ். யுனைடெட் ஸ்பிரிட்ஸை பொறுத்த வரைக்கும் மெக்டோவல், அதாவது மெக்டோவலை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் 3 டைம் ரெசிஸ்டன்ஸ் ஃபேஸ் பண்ணுது. 1, 2, 3. திருப்பி இந்த முறை வந்து ஓரளவுக்கு ட்ரை பண்ணியிருக்கு. ப்ராப்ளி இன்னைக்கு பிரேக் அவுட் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஓகே, அடுத்தது தங்கமயில். தங்கமயிலை பொறுத்த வரைக்கும் it is very flat counter, இப்போதைக்கு ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. பெட்ரோநெட் வெரி குட். பெட்ரோநெட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம இந்த லெவலில் வந்து it is a resistance அப்படின்னு நான் நினைக்கிறேன். Around this level you can sell and you can also திருப்பி கீழே வந்தால் you can keep buying, you can keep doing this. Okay, as of now it is facing a resistance அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா இந்த ஒரு லோ, இந்த லோ இதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணும்போது, இந்த லோஸ்லாம் நம்ம கன்சிடர் பண்ணும்போது இதை தாண்டறதுக்கு நிறையவே கஷ்டப்படும். ஏன்னா இந்த லோ உடையறதுக்கு எவ்வளோ ஒன் ஷாட்ல உடஞ்சது பாருங்க. ஒரு வால்யூமோட உடஞ்சா மட்டும்தான் இந்த மாதிரிலாம் உடைய முடியும். ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு பெரிய பார் இல்லை இந்த ஒரு பெரிய ரன்னப்பை அது வந்து பிரேக் பண்ணி கொண்டு வர்றதுக்கு it will take time. So இன்னைக்கு நம்ம நிறைய ஸ்டாக்ஸ் பார்த்தோம். ஸோ கோயிங் ஃபார்வர்ட் நம்ம we will see other stocks also. Okay, so கண்டினியூஸாக நிறைய வீடியோ பண்ண முடியல அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. பட் ஸ்டில் ட்ராவல் அண்ட் ஒர்க்கில் போய் மாட்டுறதுனால நிறைய வீடியோஸ் பண்ண முடியல. கரெக்டாக சொல்லணும்னா காலைல ஏஞ்சிக்க முடியல. ஸோ அதனால but I am trying to do that. So going forward you will இதை ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். And thank you.